வணக்கம் அன்பிய அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு அஷ்டலட்சுமியினுடைய அருளும் சர்வ வசியங்களும் நமக்கு சித்தியாக ஒரு மந்திர எந்திர தந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கும். மிக எளிமையான முறை, ஆகவே இதை அனைவரும் செய்து பயனடையலாம். அதே நேரத்தில் இந்த எந்திரத்தை சித்தி செய்து வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை முறையாக உச்சாடனம் செய்து வழிபாடு செய்தால் நமக்கு செல்வ செழிப்புகள் என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட வறுமைகளில் இருந்தாலும் அந்த வறுமைகளிலிருந்து நீங்கள் மீண்டு செல்வ செழிப்போடு எல்லா பாக்கியங்களும், அதாவது சர்வ பாக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களும் பெற்று நீங்கள் பெருவாழ்வு வாழ்வீர்கள். ஆகவே மனச்சுத்தியோடு நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் முறையாக செய்தீர்களானால் உங்களுக்கு அஷ்டலட்சுமியினுடைய அருளும் சூரிய பகவானுடைய அருளினாலும் வாழ்வில் நீங்கள் நோய் நொடியற்ற ஒரு அற்புதமான வாழ்வை வாழ்வதற்குண்டான ஒரு பரிகார முறையாகவும் தெய்வ வழிபாட்டு முறையாகவும் இது உங்களுக்கு விளங்கும். இதற்குண்டான எந்திரத்தை முதலில் பார்ப்போம். நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு பஞ்சலோக தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ ஏதாவது ஒரு தகட்டில் இதற்கு முறையாக சுத்தி செய்து சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டையும் செய்து இந்த எந்திரத்தை எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சாப விமோசனம், சுத்தி முறை, பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் நான் ஏற்கனவே பதிவுகளில் இட்டிருக்கிறேன். அதை பார்த்து கூட நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த எந்திரத்தை ஆறுக்கு ஆறோ அல்லது மூன்றுக்கு மூன்றோ அல்லது சிறிய அளவில் கூட செய்து நம் தாயத்தில் அணியும் வண்ணம் கூட செய்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இந்த எந்திரத்தை நீங்கள் முதலில் செய்து சுத்தி செய்து சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டைகளை செய்து முடித்த பிறகு ஒரு தாம்பலத்தட்டில் சிகப்பு வண்ணப்பட்டை வைத்து அந்த பட்டு துணியின் மீது வைக்கலாம். அல்லது பட்டு துணி இல்லாதவர்கள் சாதாரணமாக அந்த தாம்பலத்தட்டிலேயே வைத்துவிட்டு அதற்கு முன்பாக ஒரு நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஏதாவது ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த விளக்கில் போடக்கூடிய திரியானது தாமரை தண்டு திரி, அதாவது செந்தாமரை தண்டுடைய திரியை வைத்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். ஏற்றி வைத்து ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் அவல், பொரி, கடலை, கற்கண்டு, பழம், கற்பூரம், தாம்பூலம், ஊதுபத்தி, தேங்காய், பழம் இவைகளெல்லாம் வைத்து பால் பொங்கல் வைத்து பிறகு நாம் இதை நிவேதனமாக சூரிய பகவானுக்கு படைக்க வேண்டும். இந்த செயல்களை செய்வதற்கு காலையில் அதிகாலையிலேயே எழுந்து அந்த சூரிய உதயம் புறப்படும் முன்பாக இந்த விஷயங்களை சூரியனை நோக்கி நாம் இதை செய்ய வேண்டும். அவ்வாறு இவைகளெல்லாம் வைத்து தூபதீப ஆராதனைகள் காண்பித்துவிட்டு செந்தாமரையினுடைய அந்த இதழ்களை எடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது கிழக்கு நோக்கி நாம் நின்று கொண்டு இந்த படையல் அனைத்துமே கிழக்கு நோக்கி நாம் வைத்துவிட்டு சூரியனை பார்த்தவாறு நின்று கொண்டே நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த இதழ்களில் ஒவ்வொன்றாக சூரியனை நோக்கி இந்த மந்திரத்தை, இந்த அர்ச்சனை மந்திரத்தை குறைந்தபட்சம் நூற்றி எட்டு உருக்களாவது கொடுக்க வேண்டும். மந்திரமானது ஓம் அங் சிவய நம, ஓம் உ வய நம ஸ்ரீ, ஓம் லம் நம சிவாய, ஓம் அம் நம சிவ, ஓம் டம் ம சிவ என, ஓம் நம் சிம் சிவய சிம், ஓம் தம் ஹம் நங் ரீங், ஓம் கம் ரீங் சிம் சிவ, ஓம் அம் உம் சிம் ஸ்ரீ சிவ என்ற இந்த மந்திரத்தையே தொடர்ந்து மீண்டும் மீண்டும் ஒரு நூற்றி எட்டு முறையாவது சொல்ல வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு இருபது நிமிடங்கள் நீங்கள் இதை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது இருபது நிமிடங்களிலிருந்து ஒரு முப்பது நிமிடங்களாவது சொல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நூற்றி எட்டு உருக்கள் மேலாக அது உருவேற்றப்படும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து தினங்களோ அல்லது ஒரு மாத காலங்களோ அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமியில் கூட முடிக்கலாம். எந்த அளவுக்கு இந்த மந்திரங்களை மீண்டும் மீண்டும் கூறி சித்தி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு இது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். பதினாறு வகை செல்வங்களும் நீங்கள் பெற்று வாழ்வில் எண்ணற்ற பயன்களை பெறுவீர்கள். சிலர் கூறுவார்கள் கோடீஸ்வரன் ஆகலாம், கோடீஸ்வரன் ஆகலாம் என்று. அந்த கோடீஸ்வரன் ஆகுவதற்கும் உண்டான தொழில் செய்தால்தான் ஆக முடியும். ஆக அந்த தொழிலில் போதிய வருமானம் இருந்தால்தான் ஆக முடியும். ஆகவே உங்களுக்கு தொழில் ரீதியாக கந்திஷ்டி கோளாறுகளோ மற்ற எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு நீங்கள் நல்ல ஒரு வாழ்வை வாழ்வதற்குண்டான அஷ்டலட்சுமி உங்களுக்கு அருள் புரிவார்கள். சூரியனுடைய பரிபூர்ண அருள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த நோய் நொடிகளும் உங்களை தாக்காது. எப்பேற்பட்ட நோய் நொடிகள் இருந்தாலும் அந்த நோய் நொடிகளிலிருந்து நீங்கள் விலகி விடுவீர்கள். ஆகவே அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியுங்கள். தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறையாவது உச்சாடனம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் சூரியனை நோக்கி உச்சாடனம் செய்யும் பொழுது சூரியனுடைய அந்த இளம் கதிர்கள் நம்முடைய உடலில் படும் பொழுது, நம்முடைய உள்ளத்தில் படும் பொழுது கண்ணொளி பெருகுவதுடன் மனதொளியும் பெருகும். மனதிலுள்ள எல்லாவித நோய் நொடிகளும் அகன்று நீங்கள் வாழ்வில் எண்ணற்ற பயன்களை பெறுவீர்கள். இதை சிறியதாக எடுத்து செய்து நீங்கள் ஒரு வெள்ளி தாயத்தில் அணிந்து புஜத்திலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம். ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த எந்திர தகட்டை எடுத்து ஆறுக்கு ஆறாக செய்து கூட நீங்கள் பெரியதாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். ஆகவே நீங்கள் இவ்வாறு செய்யும் பொழுது அஷ்டலட்சுமியுடைய அருளும் சர்வ சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மந்திரங்கள் மிக மிக வலிமையான மந்திரங்கள், சக்தி புரிந்த மந்திரங்கள். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு விஷயங்களை ஆற்றக்கூடியது. இதை சொல்வதென்றால் நீண்ட நெடிய பதிவாக அமையும். ஆகவே இந்த மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஓம் அங் சிவய நம, ஓம் உம் வய நமசி, ஓம் லம் நம சிவாய, ஓம் அம் நம சிவ, ஓம் டம் மசிவயன, ஓம் நம் சிம் சிவய சிம், ஓம் தம் ஹம் நங் ரீங், ஓம் கம் ரீங் சிம் சிவ, ஓம் அம் உம் சிம் ஸ்ரீங் சிவ என்ற இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் கூறி அந்த செந்தாமரை இதழ்களை சூரியனை நோக்கி சூரியனுக்கு அர்ச்சிப்பது போன்று நாம் இந்த மந்திரங்களை கூறி சூரிய பகவானை அர்ச்சனை செய்து நீங்கள் இதை வழிபாடு செய்தீர்களானால் வாழ்வில் எண்ணற்ற பயன்களை நீங்கள் பெறுவீர்கள். மன சுத்தியோடு செய்ய வேண்டும். காலையில் எழுந்து மலஜல உபாதைகளெல்லாம் கழித்துவிட்டு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பித்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சூரியனுடைய பரிபூர்ண அருளும் அஷ்டலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.